அன்பேவா சீரியலோட ஹீரோவான நடிகர் விராட் அவர்களுக்கு ரீசெண்டா திருமணமானதை தொடர்ந்து பல ரசிகர்கள் அவரை பத்தி ரொம்பவே தப்பா பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் அதெல்லாம் பார்த்துட்டு இப்போ நடிகர் விராட் அவர்களே சில முக்கியமான விஷயங்களை முதன்முறையா சொல்லிருக்காரு. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். சன் டிவில கிட்டத்தட்ட நாலு வருஷமா ரொம்பவே வெற்றிகரமா ஒளிபரப்பாயிட்டு வர சீரியல் தான் அன்பேவா. இந்த சீரியல்ல வருண் பூமிகா ரோல்ல நடிச்ச நடிகர் விராட் மற்றும் நடிகை டெல்னா அவர்களுக்கு தமிழ்நாட்டுல எக்கச்சக்கமான ரசிகர்கள் உருவாகி இருக்காங்க. குறிப்பா இவங்க ஜோடி சீரியல்ல நல்லா இருந்தனால இவங்க ரியல் லைஃப்லயும் ஜோடி சேரணும் அப்படின்ற மாதிரி பல ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு வந்தாங்க. ஆனா ரீசெண்டா நடிகர் விராட் அவர்கள் நவீனா அப்படின்ற ஒரு பொண்ண காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாரு. இத பார்த்துட்டு சமூக வலைத்தளங்கள்ல சில ரசிகர்கள் இவரு நடிகை டெல்னா அவர்களை காதலிச்சு ஏமாத்திட்டாரு, இதெல்லாம் நியாயமே இல்ல அப்படின்னு ரொம்பவே மோசமா திட்டிட்டு வராங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இப்போ நடிகர் விராட் அவர்கள் அன்பே வா சீரியல்ல நானும் டெல்னாவும் சேர்ந்து நடிச்சோம், சீரியல்ல ஜோடியா நடிச்சனால ரியல் லைஃப்லயும் ஜோடி சேரணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்ல. இன்னும் சொல்ல போனா நடிகை டெல்னா எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட், மத்தபடி எங்களுக்குள்ள காதலோ இல்ல வேற எதுவுமோ இல்ல. நீங்களா ஒண்ணு தப்பா புரிஞ்சுக்கிட்டு என்ன இப்படி திட்டாதீங்க, உண்மையிலேயே மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் நவீனாவை மட்டும் தான் காதலிச்சேன், இப்ப அவங்கள திருமணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு ரொம்பவே வெளிப்படையா சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் விராட் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.